ஹலோ வீவர்ஸ், பாக்கியலட்சுமி promo. இந்த இடத்துல பாக்கியா கோபி போக சொன்னதுனால கோபிக்கு நெஞ்சு வலி வ- வர ஆரம்பிக்குது. பாக்கியா பாத்தியா, என் பையனுக்கு நெஞ்சு வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. டாக்டர் வந்து அவ்வளவும் அவனுக்கு இது கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஏன் பாக்கியா இப்படி பண்ணிட்டு இருக்கா? அத்தை நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அத்தை, அப்படியெல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாதுன்றாங்க. உங்கள் பையனை எங்கிறது போக சொல்லுங்கன்னுவாங்க. ஈஸ்வரி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்பாங்க. ப்ளீஸ் பாக்கியா, நான் உங்கள்கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் சரியான்றாங்க. தயவு செஞ்சு என் பையனை இங்கேயே இருக்க விடுன்றாங்க. அத்தை என்னத்தை சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க பண்றது உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா? எப்ப பார்த்தாலும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. உங்க பையன் இங்க இருக்கிறது வந்து யாருக்குமே செட் ஆகாது அத்தைன்றாங்க. இங்க பாரு பாக்கியான்றாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா இல்லை அவர் போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து கோபி அம்மா யாருக்கும் எந்த தொந்தரவும் வேண்டாம்மா, நான் கிளம்புற கோபி. இல்லப்பா அது வந்துன்றாங்க. அம்மா நான் தான் சொல்றேன் இல்லம்மான்றாங்க. தேவையில்லாத பாக்கியா கஷ்டப்படுவா, இதெல்லாம் பார்த்துட்டு எதுக்கும்மா வேண்டான்னு வாங்க. இல்லடா அது வந்து மனசுக்கே ஒரு மாதிரி இருக்கு நீ போகிறது. அம்மா என்னம்மா மாதிரி பக்கம் தானே, அப்பப்போ கூட வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேம்மா. பாக்கியாக்கு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கல இல்லைம்மா, அப்படி நான் ஏம்மா இங்கே இருக்கணும், நான் கிளம்புறேம்மான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஈஸ்வரி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. உன்னை விட்டு பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியலடா கோபின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.